ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to our channel படித்ததை பகிர். நாம இன்றைக்கி இந்த வீடியோ அதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் வீடியோவில் ஹீமோகுளோபின் பற்றி கொஞ்சம் பார்த்தோம். அதனுடைய கண்டினியூஷனாக இந்த வீடியோவில் ஹீமோகுளோபின் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன சாப்பிடலாம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி this video is sponsor by SBO. இந்த ஆஃபீஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் இருக்குது. உங்களுக்கு பார்ட் டைமில் ஒர்க் பண்ணுற ஆசையாக இருந்துச்சு அப்படின்னா, உங்களுக்கு சோஷியல் மீடியா நல்லாவே ஒர்க் பண்ண தெரியும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த SBOவில் ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணலாம், மணியும் Earn பண்ணலாம், பார்ட் டைமாகவும் ஒர்க் பண்ணிக்கலாம். ஸோ இதில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வந்து share பண்ணுறேன். அவங்களுடைய கிளிப்பிங்ஸ் ஒரு சின்ன வீடியோ பார்க்கலாம் வாங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
நீங்கள் உங்களுக்கு தேவையான ஹீமோகுளோபின் அளவை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா என்னென்ன சாப்பிடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரும்புச்சத்து நிறைந்த பொருட்கள், வைட்டமின் சி நிறைந்த பழங்கள், அது மட்டும் இல்லாமல் ஃபோலேட் நிறைந்த காய்கறி, இது எல்லாமே நிறைய சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஹீமோகுளோபின் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இரும்புச்சத்து நிறைந்த பொருட்கள் அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, கீரைகள், பருப்பு வகைகள், கொண்டைக்கடலை, பேரிச்சம்பழம், வெல்லம், அப்புறம் நான்வெஜ் ஐட்டம், இதெல்லாம் சாப்பிடும்போது, இந்த உணவு வகைகள்லாம் சாப்பிடும்போது உங்களுக்கு ஹீமோகுளோபின் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் வைட்டமின் சி நமக்கு நல்லாவே தெரியும். ஆரஞ்சு, கிவி அப்படின்ற பழத்துலலாம் வைட்டமின் சி நிறைய இருக்குது. அதில் இரும்புச்சத்தும் நிறையவே இருக்குது. ஸோ அந்த மாதிரி பழத்தையும் சாப்பிடலாம். அதே நேரத்தில் பச்சை காய்கறிகளில் நிறையவே ஃபோலேட் நிறைஞ்சிருக்கு. ஸோ இது எல்லாமே நீங்கள் நிறைய சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஹீமோகுளோபின் வந்து இன்க்ரீஸ் ஆகும். கீரை வகைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா முருங்கைக்கீரை, வெந்தயக்கீரை போன்ற கீரை வகைகளில் இரும்புச்சத்து மற்றும் ஃபோலோட்டும் நிறையவே நிறைஞ்சிருக்கு. பருப்பு வகைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த கொண்டைக்கடலை, மூக்கடலைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரியான பருப்பு வகைகளில் இரும்புச்சத்து அதிகமாக இருக்குது. ட்ரை ஃப்ரூட்ஸாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பேரிச்சம்பழம், அத்திப்பழம், உலர் திராட்சை, இந்த மாதிரி உலர் பழங்களில் இரும்புச்சத்து அதிகமாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் முழு தானியங்கள் அதில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஓட்ஸ், அதில் இரும்புச்சத்து நிறையவே இருக்குது. நான்வெஜ் ஐட்டமில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உறுப்பு இறைச்சிகள், அதாவது ஈரல் அப்படிலாம் சொல்லுவோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரியான உறுப்புகளில் இரும்புச்சத்து நிறையவே அதிகமாக இருக்குது. நம்ம நார்மலாக சேர்த்துக்கிற வெல்லம் இருக்குது இல்லையா, அது இயற்கையாகவே இரும்புச்சத்து நிறைஞ்ச பாரம்பரியமிக்க அது ஒரு உணவு வகை. ஸோ இதுலேயும் இரும்புச்சத்து ஜாஸ்தியாகவே இருக்குது. வைட்டமின் சி நிறைந்த உணவுகள் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா சிட்ரஸ் பழங்கள், அதாவது ஆரஞ்சு, எலுமிச்சை, திராட்சை, இந்த மாதிரியான பழங்களில் வைட்டமின் சி அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வைட்டமின் சி வந்து இந்த உணவுலேருந்து இரும்புச்சத்தை ஈஸியாக நம்ம உடலால் அப்சர்வ் பண்ணிக்க முடியுது. மற்ற பழங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கிவி, பெர்ரி போன்ற பழங்களிலும் வைட்டமின் சி வந்து அதிகமாகவே இருக்குது.
ஃபோலேட் நிறைந்த உணவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை காய்கறிகள், அதாவது ப்ரக்கோலி, பீன்ஸு போன்ற பச்சை காய்கறிகளில் ஃபோலேட் சத்துக்கள் அதிகமாக இருக்குது. இது ஹீமோகுளோபின் உற்பத்திக்கு ரொம்ப அவசியமாக அமைகிறது. நீங்கள் நான்வெஜ் சாப்பிடாதவராக இருப்பீங்க அப்படின்னா நீங்கள் ஆரஞ்சு, கிவி, பெர்ரி போன்ற வைட்டமின் சி நிறைந்த உணவுகளை உண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் கீரை, ப்ரக்கோலி, பட்டாணி, பீன்ஸு இந்த மாதிரியான பச்சை காய்கறிகளில் இரும்புச்சத்தும் ஃபோலோட்டும் நிறையவே இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்கள் டெய்லி உணவுகளை எடுத்துக்கும் போது உங்களுக்கு ஹீமோகுளோபின் அளவு நிறையவே இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஹீமோகுளோபின் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இது கூடவே B12 நிறைஞ்ச உணவு வகைகளையும் எடுத்துக்கலாம். அதாவது இறைச்சி, மீன், முட்டை, பால் பொருட்கள் இந்த மாதிரியான உணவு வகைகளை சேர்த்துக்கலாம். நீங்கள் நான்வெஜ் சாப்பிடாதவராக இருந்தீங்கன்னா இந்த நான்வெஜ் ஐட்டம் தவிர மீதி எல்லாமே நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு டெய்லி எடுத்துக்கும் போது ஹீமோகுளோபின் அளவு இன்க்ரீஸ் ஆகும். இந்த வீடியோவில் ஹீமோகுளோபினை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன சாப்பிடலாம் அப்படின்றத மேலோட்டமாக பார்த்தோம். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இதை உங்கள் ஃபேமிலிஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு சர்க்குலேட் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து ஹீமோகுளோபின் லெவலை இன்க்ரீஸ் பண்ணிக்கட்டும். நம்ம அடுத்த வீடியோவில் ஹீமோகுளோபின் குறைஞ்சா என்ன ஆகும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ஹீமோகுளோபினை எப்படி வீட்டிலேயே இன்க்ரீஸ் பண்ண முடியும் அப்படின்றதையும் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் சீக்கிரமாக ஹீமோகுளோபின் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு என்னென்ன உணவு வகைகள் நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்றத பற்றியும் பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய்.